கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு கும்பகோணம் தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து கிறிஸ்துமஸ் தாத்தாக்களாக நகரில் உலா வந்தனர். பேராலயத்தில் இருந்து தொடங்கி ரயில்வே சாலை, மகாமக குளம் சாலை, தஞ்சை சாலை, புதிய பேருந்து நிலையம் வழியாக இரவு மின்னொளியில் வலம் வந்த ரத ஊர்வலத்திற்கு பின்னால் கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் அணிவகுத்து வந்ததை கும்பகோணம் மாநகர மக்கள் பார்த்து ரசித்தனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.